Must.
கோரிக்கை நிறைவு பெறும் வரை இந்த போராட்டம் நிறைவு பெறாது. நிறைவு பெறும் வரை இந்த போராட்டம் நிறைவு பெறாது.
சரி.
கைது செய்.
மின்பிறப்புக்காக கொடுக்கப்பட்ட பணம் எங்கே?
மின்பிறப்புக்காக கொடுக்கப்பட்ட பணம் எங்கே?
வேண்டும், வேண்டும்.
வேண்டும்.
நாங்கள் சாலையில் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த 5 நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச 60 கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போல் இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால்
அரசியலை கொல்லாத அர்ச்சுனா வேண்டும்.
கைது செய், கைது செய். கொல்லாதே, கொல்லாதே. வேண்டும். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. கைது செய், கைது செய். கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். அநீதிகள் ஒழிய வேண்டும். தர்மம் நிலைக்க வேண்டும். மக்களை காக்க வேண்டும்.
சைன் பண்ணல தானே? சைன் பண்ண கூடாது. சைன் பண்ண கூடாது. சைன் பண்ண கூடாது.
நாட்டின் இறைமையை பாதுகாக்க வேண்டும், சட்டத்தை நிலைப்படுத்த வேண்டும். ஆகையால் இந்த வழியை மறித்து நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் இந்த பாதை ஓரத்தில் இருந்து ஒதுங்கிலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாதையை மறைத்து பாதையை இடையூறு செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்காக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டி வேண்டுகோள் ஏற்படும். ஆகவே தயவு செய்து இதை கவனத்தில் கொண்டு பாதை ஓரத்திலிருந்து ஒரு புறத்திலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே அதை கடைபிடிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் போலீசாரினால் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.
இல்லாம ஒரு நிமிஷம் கதைக்கத்தான். அப்போ ஒரு நிமிஷம் கதைக்கத்தான். ஒரு நிமிஷம் அடே இல்ல, உண்மையாவே பாசம் பண்ணா ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க. அப்போ என்ன உண்மையாவே பாசம்ண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகிறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அதை என்ற உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும்.
சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும். அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரேன்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால் இதை வின் பண்ண இயலாது. சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா 25 டாக்டர்ஸும் பிடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா இந்த கையால ஒருத்தர் சாகக்கூடாதுன்னு 3 நாள் நான் சாப்பிடாம தான் பார்த்து நான் உண்மையாவே என்ன உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்கட போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே இப்ப இந்த ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றத கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னடேன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சிட்டு வாங்கோ டாக்டர்னு சொல்லி அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சிட்டு நான் பெரியாக்கள் நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம்ண்டு. ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன். சரிதானே? அது வேற. நான் போய் பார்லிமெண்ட் இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்கள் நிக்கிறீர்கள் தானேடா, நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியாக்காங்களே. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு 2 தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன 2 பேரை பாதுகாப்பு போடும் கொண்டு என்ன நாக்களே யாழ்ப்பாணத்துலடா. சரிதானே? நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. 30 வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாளும் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு 50,000 மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்கோ. சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஏன்னா 25 வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவஜில் நடுவுல வச்சு இருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே? அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன குழப்பம் போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னல உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எங்கட உண்மையாவே அவன் எங்கடா ஆறு ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த 3 நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பயே போயிருப்பேன். முடிஞ்சே செய்து வேறேன்னு சொன்னான்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். விளங்கிட்டா உனக்கு? ஐயா, எங்கடா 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 ஐயா, ஐயண்டா ஐயா.